Firawn யாரு? எப்படிப்பட்ட ஒரு கொடூரன்! Firawn எப்படிப்பட்ட ஒரு கொடூரன்! ஹாமான் யாரு? எப்படிப்பட்ட ஒரு கொடூர காஃபிர், நரகம் சித்தப்படுத்தப்பட்ட உபை. இப்போ இவர்களோடு நாளை இருப்பவர்கள் யார் தெரியுமா? firawn எங்க இருப்பான்? பட்டு மெத்தையில இருப்பானா? குரு ஏசி வசதி கொண்ட ரூம்ல இருப்பானா? கடுமையான வானவர்களால் நியமிக்கப்பட்ட அனுதினமும் கொழுந்து விட்டு எரியக்கூடிய இன்னொரு பகுதி ஒரு பகுதியை அரித்துக் கொண்டே இருக்கின்றது. நரகமே கூச்சலிடுகின்ற கடு பயங்கரமான குற்கள் நரகத்தில் வீட்டிருப்பான அந்த ஃபிரௌனு, அங்கே தங்கியிருக்கக்கூடிய ஹாமானு, அவர்களோடு இருப்பார் யார் தெரியுமா? தனது தொழுகையில யார் உள்ளச்சத்தோடு தொழவில்லையோ, தனது தொழுகையை யார் சோம்பலாக தொழுதார்களோ, தனது தொழுகையை யார் கவனமற்று தொழுதார்களோ அவர்களுடைய நிலை இப்படித்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார். அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னும் சொல்ல போனா ஒரு இறைவனை நிராகரிக்கக்கூடிய ஒரு காபிருக்கும் இறைவனை ஏற்று வாழக்கூடிய ஒரு முஸ்லிமுக்கு ஒரு வேறுபாடு என்ன தெரியுமா? தொழுகை தான். அப்படிப்பட்ட அந்த தொழுகை விஷயத்துல நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்குது? நம்முடைய நிலைப்பாடு எப்படிங்க இருக்குது? தௌஹீத் பேசக்கூடிய நாமே மானக்கேடான அருவருக்கத்தக்க தீமை விட்டு நம்ம பாதுகாக்க முடியல என்றால் நம்முடைய தொழுகை எந்த நிலையில இருக்குது? அந்த தொழுகையால நாளை மறுமையில எப்படிப்பட்ட பயன் இருக்கு? ஒண்ணுமே இல்லை. யாரெல்லாம் நான் இப்படியெல்லாம் அமல் செய்து விட்டேனே, ஒரு கைதியில போடுவான். நான் யாரெல்லாம் நான் இப்படியெல்லாம் அமல் செய்திருக்கின்றேனே, எல்லாம் செய்தாப்பா, எல்லாமே செய்தா. ஆனால் உன்னுடைய தொழுகை கவனமற்ற தொழுகையாக, சோம்பலான தொழுகையாக இருந்தது. அல்லாஹ் பதிலளிப்பான். எங்க கை செய்த பாத்தீங்களா?